இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை பகவான் யோகி ராம்சுரத்குமார் நிகழ்த்துறார். நாங்க பிளான் பண்ணி ஒன்றும் இல்லை, தற்செயலா காலையில ரின்சி புலம்பிட்டே இருந்தாப்புல, எப்பா இன்னைக்கு ஒரு சீசர் இருக்கு 12 மணிக்கு, அந்த பேஷண்ட் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பேஷண்ட்டுப்பா, ஏற்கனவே 2 பொம்பளை பிள்ளை, இப்ப வேற ட்வின்ஸ் இருக்கு வயித்துல, ஆப்ரேஷன் கொஞ்சம் சிக்கலான ஆப்ரேஷன், ஒருவேளை இந்த ட்வின்ஸும் பொம்பளை பிள்ளையா வந்துட்டா பாவம் 4 பொம்பளை பிள்ளையா ஆயிருமே அவனுக்கு, எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு பேஷண்ட்டுப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கே கஷ்டமா இருக்கு, பேசாம அவன் அந்த ஒரு பிள்ளை பிறந்தோடனே கட்டுப்பாடு பண்ணிருக்கலாம், இல்ல 2 குழந்தை பிறந்தோடனே கட்டுப்பாடு பண்ணிருக்கலாம், இப்ப ட்வின்ஸ் வேற வயித்துல இருக்கு, 2 பொம்பளை பிள்ளையா போச்சுன்னா 4 பொம்பளை பிள்ளை வச்சு அவனை, எனக்கே அதை சொல்றது கஷ்டமா இருக்கு, அவன்கிட்ட போய் எப்படி என்ன எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு, பகவான் தான் காக்கணும் அப்படின்னார். அப்ப நான் சொன்னேன், நானும் கொஞ்சம் வேடிக்கையெல்லாம் பேசி சொன்னேன், ஒன்றும் கவலைப்படாத, பகவான் அவர் கண்டிப்பா ஒரு ஆம்பளை பிள்ளை கொடுப்பார், கவலைப்படாதன்னு. அதே நேரத்துல இவங்க அங்க இருந்துட்டு இவங்க இப்படி காஃபி குடிச்சிட்டு தள்ளி போனோடனே, இப்ப நான் ஒண்ணு நினைச்சிருக்கேன், அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னா. என்ன அப்படின்னு, இல்ல நான் ஒரு விஷயத்த நினைக்கவும் நீங்க டக்குன்னு தும்புனீங்க, இப்போ பகவான் தான் நமக்கு பதில் தர, இந்த சம்பவம் நடந்தாலும் நடந்துரும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேன், நடந்து முடிஞ்ச பிறகு நான் சொல்றேன் அப்படின்னாங்க. கரெக்டா ஒரு 1 மணிக்கு ஜார்ஜ் ஃபோன் பண்ணி சொன்னா, மேடம் தேட்டருக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா. சரி, அப்ப நான் இதில் தான் நின்று ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தேன். கரெக்டா ஒரு 1 ஹவர் கழிச்சு ரின்சி ஃபோன் பண்ணி, எப்பா அந்த 2 ஆம்பளை பிள்ளை பிறந்தது, 2ம் ஆம்பளை பிள்ளை, இப்போ 2 பொம்பளை பிள்ளை 2 ஆம்பளை பிள்ளை. அப்போ இது ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனா பகவானுடைய கருணையை பார்த்தீங்களா, அவங்க ப்ரேயர் பண்றாங்க, நாம ப்ரேயர் பண்றோம், அவங்க ப்ரேயர் பண்றாங்க. ஒரு டாக்டர்னு இல்லாம அவங்க வந்து நாம வந்து இது பகவான் இப்படி செய்யணும், 2 பொம்பளை பிள்ளை 4 பொம்பளை பிள்ளையா இருந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கல, பகவான் கருணை கூர்ந்து டக்குன்னு 2 ஆம்பளை குழந்தைய கொடுத்தோன்னே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, ஆஸ் ஏ டாக்டரா ரென்சி அந்த அட்டண்டரை ஃபேஸ் பண்ணதுல எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போச்சுல பட்டர்ஃப்ளையா வந்தவங்க கார், அவங்க எப்பவும் சொல்லுவாங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி பட்டர்ஃப்ளை இவ்வளவு தூரம் வருது, எனக்கு ஒரு நாள் வரலையேன்னு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்து அவங்க ரொம்ப கொஞ்சம் பகவான் ரொம்ப பிரார்த்தனை பண்ணிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. பகவான் பட்டர்ஃப்ளையா வந்தவங்க காரை சுத்தி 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 வந்திருக்காரு. இவங்க கார் அதனால எடுக்காம சரி இது எப்பதான் போகுது பாப்போம்னு சொல்லி இந்த காரையே சுத்தி சுத்தி பகவான் பட்டர்ஃப்ளையா வண்ணத்து பூச்சியா வந்திருக்காரு. கடைசியில முடிவு எப்படி இருந்தது? நானாவது ஒரு ஆம்பளை பிள்ளையாவது கிடைக்கணும், அவங்க ரெண்டும் எப்படி கிடைக்கும்னு பகவான் பிரார்த்தனை வச்சாங்க. கடைசியில ரின்சி அந்த அட்டண்டர்கிட்ட போய் உங்களுக்கு 2 ஆம்பளை பிள்ளைன்னு சொல்ல சில இவங்களுக்கு, அதாவது அந்த அட்டண்டருக்கு இருந்த சந்தோஷத்தை விட ஆஸ் ஏ டாக்டர் அவங்களுக்கு இருந்த சந்தோஷம் இந்த உலகத்துல வேற யாருக்குமே இருக்க முடியாது. ஏன்னா அந்த குழந்தைகள் வளர்ந்து பெரிய ஆளாகி அந்த தாய் தகப்பன் மறையிற வரைக்கும் இந்த ஆஸ்பத்திரியில தான் இந்த 2 பிள்ளைகள் இங்கதான் பிறந்து, இந்த 2 ஆம்பளை பிள்ளைகள் இங்கதான் பிறந்துன்னு சொல்லுவாங்க. அந்த சாதனையை பகவான் செய்வார். ஆனா அப்ப நீங்க உடனே சாமி நாங்க இவ்வளவு தூரம் சாமி கும்பிடுறோம், அது யாரோ ஒருத்தங்க அவங்களுக்கு நடக்குது எங்களுக்கு நடக்கலையே அப்படிங்க நினைக்க கூடாது.
யார் யாருக்கு, ஏன்னா இந்த கணத்துல அவங்களுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் அடுத்த பிள்ளைய பெற முடியும். அதனால அந்த நேரத்துல அந்த குழந்தைய ஆம்பளை பிள்ளைய கொடுப்பார். நீங்க அது எப்படி இப்போ சிலவங்க இந்த பதிவுகளை பாக்குறவங்க, இது என்ன பெரிய சயின்ஸ், இது என்ன, இது என்ன கதை, ஆல்ரெடி குழந்தை ஒரு ஏற்கனவே ஒரு பாஸ்டர் சின்ன பையன் டெலிவரி ஆக போச்சுல ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, ஒரு குழந்தை இருக்கி, ஆனா அது வந்து பிறக்காது, அபார்ஷன் பண்ணு சொன்னாங்கன்னு சொன்ன கதையை எதிராக கேலி கிண்டல் பண்ணலாம். உங்களுக்கு தெரியுமா பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை? நாகர்கோயில்ல ஒரு மிகப்பெரிய புள்ளி, அந்த புள்ளியோட பேர் நான் இப்ப சொல்லலை, கடைசிலையும் கண்டுபிடிக்கலாம். அவரு ஒரு காலத்துல, பழைய காலத்துல அவருக்கும் இந்த மாதிரி பொம்பளை குழந்தை, ரெண்டோ மூணோ பொம்பளை குழந்தைகள் நினைக்கிறேன். மனைவி நாலாவது முறையாகவும் கன்சீவா இருக்கிறாங்க. இப்போ அவருக்கு ஒரே பிரச்சனை, இந்த குழந்தையாவது ஆம்பளை பிள்ளையா வரணும், மூணு பொம்பளை பிள்ளையா ஆயிட்டே இந்த குழந்தையாவது ஆம்பளை பிள்ளையா வரணும்னு அவருக்குள்ள ஒரே இது. அவருக்கு பகவான் யோகி ராம்சுரத்குமார் தெரியாது. அப்போ நம்முடைய குருநாதரை அவர் பார்க்கிறார், தற்செயலா கோர்ட் ரோட்ல அவரை பார்க்கிறாரு. பார்க்குறப்போ, டே என்ன ஒரு மாதிரி இந்த பழைய காலத்துல இந்த குழந்தை உண்டாயிருச்சுன்னா பைத்தியக்கார மாதிரி வேஷத்துல தெரிவாங்க மாப்பிள்ளை மாதிரிலாம், டேய், என்ன ஒரு மாதிரி இப்படி பைத்தியம் மாதிரி வர என்னடே அப்படின்னு. அது அண்ணாச்சி, நம்ம புள்ள பொண்டாட்டி நாலாவது முறையா குழந்தை உண்டாயிருக்கா, என்ன குழந்தைன்னு தெரியல, பொம்பளை பிள்ளையா இருந்தா நான் செத்து போயிடுவேன் அண்ணாச்சி, என்னால முடியாது, எனக்கு கஷ்டம் அப்படின்னு இருக்காரு. நம்ம குருநாதர் சொல்லியிருக்காரு, கவலைப்படாதப்பா, பகவான் யோகி ராம்சுரத்குமார் இருக்காரு, உனக்கு இதுக்கு ஆம்பளை பிள்ளையாவே தருவார் அப்படின்ட்டார். இவர் அப்படியா, உண்மையாவா அப்படின்னு. ஆமா, நீ வா காணிமடத்துக்கு வா, காணிமடத்துல வந்து பகவானை கும்பிடு அப்படின்னு. இவர் காணிமடத்துக்கு எல்லாம் போயிருக்காரு, பகவான்லாம் கும்பிட்டாரு. நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, பிரசவ நாட்களை நோக்கி ஓடுது. அப்போ ஸ்கேன் பண்ணி என்ன குழந்தைன்னு பார்க்கலாம். நான் உண்மை நடந்தது உண்மை, நான் ஆதாரத்தோட சொல்றேன், நீங்க கடைசியில் சொன்ன பிறகு நீங்க யாருன்னு புரிஞ்சுக்குவீங்க. அப்போ ஸ்கேன் பண்ணி செக்ஸ் சொல்லலாம், என்ன குழந்தைங்க சொல்லலாம். டாக்டர் அன்னைக்கு இருந்த கைனகாலஜிஸ்ட் ஸ்கேன் பார்த்துட்டு உனக்கு பொம்பளை பிள்ளைன்ட்டாங்க. இவரு ஆத்திரத்தோட உச்சிக்கு போயிட்டார். இந்த ஆளு நம்மகிட்ட ஆம்பளை பிள்ளைன்னு அடிச்சு சொன்னாரு, நம்மளும் இதை நம்பி பைத்தியக்கார மாதிரி கோயிலுக்கு அலைஞ்சோம். அந்த கோயிலுக்கு இப்போ கடைசியில பொம்பளை பிள்ளைன்னு டாக்டர் ஸ்கேன் பண்ணி பார்த்து சொல்லிட்டாளே. நேரா வந்து என்னாச்சு என்ன வயது சொன்னீரு, பெரிய மண்ணாங்கட்டி அப்படி இப்படின்னு இவரை திட்டி தீத்து, என்ன பாரு ஸ்கேன் பண்ணி சொல்றாங்க பொம்பளை பிள்ளைன்னு. அப்போ நம்ம குருநாதர் சொல்றாரு, கவலைப்படாத, பகவான் யோகி ராம்சுரத்குமார் கண்டிப்பா எப்படி தருவார். ஸ்கேன்ல பொம்பளை பிள்ளைன்னு சொல்றாங்க, எப்படி ஆம்பளை பிள்ளை தருவார்? நீ பைத்தியமாவே? நீ பைத்தியமா நான் பைத்தியமா? இல்ல, எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு, பகவான் உனக்கு ஆம்பளை பிள்ளைய தருவார். நீங்க நம்பவே மாட்டீங்க, டாக்டர் ஸ்கேன் பண்ணி சொன்னாங்க பொம்பளை பிள்ளை, ஆனா பிறந்தது ஆம்பளை பிள்ளை. அந்த ஆம்பளை பிள்ளை பிறந்ததுனால அன்னைக்கு பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கு இருந்த பெயர் ராம்ஜி. அந்த ராம்ஜிங்கிற பெயரை வச்சு நர்சரி ஆரம்பிச்சார் அவர், ராம்ஜி நர்சரி கார்டன். அந்த பையன் இப்போ இருக்காப்ல. அப்ப நான் பொய் சொல்லலை, நான் பொய் சொல்லலை. அவருக்கு யாருன்னே தெரியாது பகவான் யோகி ராம்சுரத்குமார். அந்த ஸ்கேன் பார்த்து லேடி டாக்டர் இது பொம்பளை பிள்ளைன்னு சொன்ன பிறகும் குருநாதர் சொன்னாரு, உனக்கு ஆம்பளை பிள்ளை பகவான் தருவார், நம்பிக்கையோட இருந்தார். ஆனா பிறக்கச்சுல அது ஆம்பளை பிள்ளை. அந்த பையன் தான் இப்ப அந்த நடத்திட்டு இருக்கிறான். அந்த நர்சரி கார்டனுக்கு பேரு ராம்ஜி நர்சரி.
அப்போ பகவான் யோகி ராம்சுரத்குமார் எவ்வளவு கருணை உள்ளவர். அதனால எனக்கு நடக்கலையே, இந்த காரியம் நடக்கலையேன்னு யாரும் தோண்டு போயிடாதீங்க. நடக்கும், இந்த நம்பிக்கையோட இருங்க. பகவான் யோகி ராம்சுரத்குமார் சன்னதிக்கு வந்துட்டீங்க, உங்களுடைய கர்ம வினைகள், கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாம் இந்த கணமே உங்களை விட்டு அகன்று போய் நல்லதே நடக்கும். யார் யாருக்கு எப்பப்ப நடக்கணுமோ அது நடக்கும். இப்ப எனக்கு நான் சொல்றேன், எனக்கும் நமக்கு பொம்பளை பிள்ளைக்கு வயசாகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. நான் ஒரு செகண்ட் கூட நான் வருத்தப்படுறதில்லை. அது நடக்கும், பகவான் நடத்தி வைப்பார். அந்த நம்பிக்கையோட இருக்கணும். ஒரு கணம் கூட ஐயோ எனக்கு இன்னும் ஆகலையே, அது ஆகலையே, இது ஆகலையே, என்னது அப்படியாச்சு இப்படியாச்சு ஒன்றும் நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அது நடக்கிறப்போ எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறத விட உச்சத்துல உயர்வா நடக்கும். அது அதற்கான காலம் கனிந்து வர வரை பகவான் காத்திருக்க வைப்பார். ஒரு பையன் எக்ஸாம் எழுதுறதுக்கு உட்காந்துருக்கான், ஒரு பையன் இன்னைக்கு டூர் போறான். அந்த பையனை கூப்பிட்டு நான் மெனக்கிட்டு சொன்னேன், கவனமா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ஏதோ நம்ம மனசுக்கு படுது, கொஞ்சம் கவனமா இருக்கணும், பார்த்து போகணும். அப்போ பகவான் எல்லாருக்கும் எல்லாமா இருந்து காப்பாற்றுவார். பகவானை விட்டா நமக்கு வேற கதி இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இத்தனை வயசு வரைக்கும் நீங்க என்னத்தெல்லாமோ பார்த்தாச்சு, எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போயாச்சு. ஆனா இன்னைக்கு வாழ்க்கையில உங்களுக்கு வசந்தம் வீச தொடங்கி இருக்கு, எனக்கு தெரியும். எல்லாருக்கும் வாழ்க்கையிலும் சின்ன சின்ன வசந்தம் வீசுது. அட்லீஸ்ட் நீங்க எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியாட்டாவது சந்தோஷமாட்டா இருக்கிறீங்க. எல்லாருக்கும் மாற்றம் வரும், கண்டிப்பாக மாற்றம் வரும். ஒவ்வொருத்தருக்கான மாற்றமும் இந்த கணத்திலிருந்தே நடக்க ஆரம்பிக்குது. அந்த பாப்பாவுக்கு நடக்க ஆரம்பிக்குது, உனக்கு நடக்க ஆரம்பிக்குது. உன் பையன் அப்ராட் போனா அவன் நல்லா மாறிடலாம், நம்ம நினைக்கிறத விட வேற லெவலுக்கு வந்துடலாம். அவளுக்கு நல்லது நடக்க போகுது, ஷீபாக்கு நல்லது நடக்க போகுது. அந்த பாப்பா என்ன பிரார்த்தனைக்காக வந்திருக்குன்னு தெரியல, கன்சீவா இருக்காளா? வயர் பெருசா இருக்கு சார். அப்போ அவளுக்கு நல்லது நடக்க போகுது, எல்லாருக்கும் நல்லது நடக்க போகுது. இந்த அக்காளுக்கு நல்லது நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு பயல்களும் நிம்மதியா இருக்காங்க இன்னைக்கு. இப்போ முன்னாடி ஒரே டென்ஷன், என்ன அடி இங்க, என்ன அடி, புடி சண்டை. இப்போ அவங்க நிம்மதியா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு நடக்கிற அற்புதத்தையே நான் சொல்றேன். சின்ன சின்ன விஷயம். ஒரு நாள் அந்த பையன் வேலைக்கு போகாம வீட்டுக்குள்ள படுத்து கிடந்தா கூட பகவான்கிட்ட உடனே இந்த பையன், பகவானே இந்த பையன் வேலைக்கு போக மாட்டேங்கானேன்னு நினைச்சாங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த பையன் தன்னாலே ஏமா நான் போயிட்டு வரேன், எனக்கு போர் அடிக்கலாம், வேலைக்கு போறேன்னு போயிடும். அப்போ அவங்கவங்களுக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்ன அற்புதங்களை அந்தந்த கணத்துக்கு பகவான் செய்துட்டு இருக்கார். ஒரு காலம் மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு காட்டுவார். பகவானை நம்பினவங்க யாருமே தோத்து போனதா சரித்திரம் கிடையாது. அந்த ஒரு இதை நீங்க மனசுல வச்சு பகவானை விடாம நீங்க பிடிச்சுக்கணும். அது ஒண்ணுதான் நமக்கு எல்லாத்துக்குமான காரண காரியமா இருக்கும். Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். பகவானை எல்லாரையும் நல்லபடியா வாழ வைக்கணும். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.